ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடு வந்து கன்று போட்டிருக்குங்க. அதாவது கன்றுக்குட்டி போட்டிருக்குன்னு சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினேன்னு சொன்னேன் இல்லைங்களா, ஒரு கன்றுக்குட்டியாக வாங்கினேன். அதை வந்து நான் பெருசாக பண்ணி வளர்த்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு கன்று போட்டிருக்கு. அதான் ஆல்ரெடி நம்ம ஷார்ட்ஸில் வீடியோஸ்லாம் போட்டு இல்லைங்களா, அந்த செகில் கலர் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கலர் கன்றுக்குட்டி இது வந்து தாங்க பிறந்தது. இப்போ வந்து இரண்டாவது கன்றுக்குட்டி வந்து போட்டிருக்குன்னே சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்றுக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஆண் கன்றுக்குட்டி தாங்க போட்டிருக்கு. மோஸ்ட்லி எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மாடுங்க வந்து எப்படி கன்று ஈனும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பெண் கன்றுக்குட்டி போடும்.
செல்ல பிள்ளை, ஏ பையா,
நெக்ஸ்ட்டு இரண்டாம் டைம் போடும்போது ஆண் கன்றுக்குட்டி போடும். இந்த மாதிரி தாங்க மாற்றி மாற்றி போடும் மாடு பொறுத்த வரைக்கும்.
ஹேய்
பட் வந்து ஒவ்வொரு மாடு ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஒரு ஒரு மாடு பார்த்திங்கன்னா பெண் கன்றுக்குட்டியே போடும். ஒவ்வொரு மாடு வந்து பார்த்திங்கன்னா ஆண் கன்றுக்குட்டியே போடும். இந்த மாதிரி ஸ்டேஜில் தாங்க போடும். பட் நம்ம மாடு வந்து ஃபஸ்ட்டு வந்து பெண் கன்றுக்குட்டி ஈன்றது, இப்போ செகண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஆண் கன்றுக்குட்டி வந்து ஈன்றதுன்னே சொல்லலாம். உங்களுக்கு வந்து இந்த கன்றுக்குட்டி வந்து வெளியே வந்ததை உங்களுக்கு காமிக்கலான்னு பார்த்தேன். அதாவது டெலிவரி ஆனதை உங்களுக்கு காமிக்கலான்னு பார்த்தேன். பட் வந்து நான் காமிக்கல. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தாய்மை வந்து எதுக்கு காமிக்கணும் வீடியோவில் அப்படின்றதுக்காக நான் அதை காமிக்கல. பட் வெளியே வந்ததுலேருந்து உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்றதுக்காக நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் இந்த வீடியோ. பட் வந்து புதுசாக நீங்கள் மாடு வாங்குறீங்க, அதாவது நீங்கள் மாடு வளர்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது கன்று போட்ட பின்னாடி என்னென்ன வேலை செய்யணும், எப்படியெல்லாம் பால் கறக்கணும் அப்படின்ற வீடியோ தாங்க முழுக்க இருக்கும். இது இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாடு வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா குயிக்காக போட்டுச்சுன்னே சொல்லலாம் கன்றுக்குட்டி. எப்படின்னு பார்க்குறீங்கன்னா, இப்போ வந்து போன வருஷம் கன்று வந்து ப்ரெக்னன்சி டைமில் வயிறு வலிக்கும்போது என் ஹஸ்பண்ட் வந்து கூட இருந்து அதை பார்த்துக்கினாரு. இந்த டைம் வந்து அவர் கோயிலுக்கு போயிட்டார். அதனால் கொஞ்சம் பயந்துகிட்டே இருந்தேன், என்னடா பண்ணுறது, அதாவது சபரிமலைக்கு போயிட்டு இருந்தாருங்களா, அதனால் என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே இருந்தேன். அதுவே அதே மாதிரி தாங்க ஆள் இல்லாத டைம்லேயே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வயிற்று வலி பிடிச்சிருச்சு. கிட்டத்தட்ட வயிற்று வலி வந்ததே எனக்கு தெரியலிங்க அந்த மாடுக்கு. ஏன்னா அவ்வளோ சாஃப்டாக படுத்துருந்தா இருந்துச்சு. நைட்டும் பார்த்தேன், காலையிலையும் பார்த்தேன். பட் வந்து திடீர்னு ஒரு பசங்களுக்கு வந்து சமையல் செஞ்சுருந்தாங்களா, அப்போ வந்து பார்த்திங்கன்னா பர்வேஸ் வந்து கூப்பிட்டு சொன்னான், அம்மா வந்து பாரும்மா மாடு வந்து கன்று போடுற ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு சொன்னான்.
தம்பி பிறந்தவங்க உனக்கு தம்பி.
அந்த ஸ்டேஜில் போய் பார்த்தா கண்டிப்பாக அந்த பள்ளிக்கூடம்லாம் உடஞ்சிட்டு இருந்துச்சு.
எப்படாமடா தம்பி தம்பி பார்க்கலையா?
உடனே பள்ளிக்கூடம் உடஞ்ச உடனே கன்றுக்குட்டி வந்து கால் வந்து வெளியே தெரிஞ்சு, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தலை வந்து தெரிஞ்சு அப்படியே லைட்டாக வந்து ஒரு எங்கள் அக்கா சொன்னாங்க இல்லையா, அக்கா அப்புறம் ப்ளஸ் வந்து ஒரு ரெண்டு பேர் வந்தாங்க.
இருக்கிறான் பாருங்க. இடிச்சிருண்டா, இடிச்சிரும்.
அவங்க வந்து கொஞ்சம் வச்சு இழுத்தாங்க, வெளியே வந்து வந்துடுச்சிங்க கன்றுக்குட்டி.
மண்டையாடுது இப்போ, தலையாடுது பாரு, இடிச்சிரும்.
நார்மலாக ரெண்டு பேருமே நல்லா இருக்காங்க, மாடும் நல்லா இருக்குது, கன்றுக்குட்டியும் நல்லா இருக்குங்க.
பாடா தம்பி பிறந்தங்க பார்க்கலையா?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஃபஸ்ட்டு போட்ட கன்றுக்குட்டி பாருங்கள், இவங்க தாங்க.
செல்லெல்லாம் போச்சு போ.
பாருடா உங்கள் தம்பி பிறந்திருக்கான், வந்து பாரு வந்து பாருன்னு கூப்பிட்டேன். உன் செல்லெல்லாம் போயிடுச்சுடா அப்படின்னு சொன்னால் பார்த்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தண்ணி வைக்கணும். அதாவது கன்று போட்ட உடனே என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி வைக்கணும். அப்போ தான் இந்த மாட்டுக்கு செத்தை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதாவது கர்ப்பப்பை, அதாவது கன்றுக்குட்டி இருக்கிற பை வந்து நமக்கு வெளியே வரும். அது பேர் தான் நம்ம கிராமத்தில் செத்தை அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து வெளியே வரத்துக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி நல்லா வித வித நல்லா காய வச்சு நம்ம வந்து நெய் பூசா இல்லைன்னா சக்கை பூசா நம்ம வீட்டில் இருக்கு இல்லைங்களா மாடுக்காக, அது வந்து நம்ம சேர்த்து வைக்கலாங்க.
என்ன மாடு? என்ன ஆ, அங்கேயே தெரியல ரெண்டு.
வச்சதுமே என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா செத்தை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து வெளியே வந்து ரிமூவ் ஆகி வந்து வெளியே விழுந்துருங்க. அப்போ தான் மாடு வந்து க்ளீனாக இருக்கும். ப்ளஸ் வந்து நார்மலே சொல்லலாம்.
தெரியுதா இல்லையா?
அது வெளியே வந்த பின்னாடி தாங்க மாடு வந்து நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்ல முடியும்.
தெரியுதா?
பட் இப்போதைக்கு வந்து கரெக்டாக இருக்குன்னே சொல்லலாம். நான் வந்து இன்றைக்கி சுடு தண்ணியில் அதுக்கு வந்து ஒரு கால் அணக்குடை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு நான் பூசா சேர்த்து நான் வச்சுருக்கேன்.
ஆ, ஆமாம்.
கிட்டத்தட்ட ஒரு 10 மினிட்ஸ்க்கெல்லாம் கூட செத்தை போட்டுருச்சுன்னு சொல்லலாம். ஒரு ஒரு மாடு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டே கூட ஆகுங்க. அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்திங்கன்னா முன்னாடியே வந்து நம்ம இந்த முருங்கைக்கீரை இருக்கு இல்லைங்களா, அது வந்து நல்லா ஒரு தாராளமாக ஒரு கைப்பிடி அல்லது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, அதாவது ஒரு கையளவு ஆகிற மாதிரி எடுத்துகிட்டு வந்து போடுங்க. அப்போ தான் அது வந்து சீக்கிரமாக அந்த வயிற்றில் உள்ள செத்தை வந்து வெளியே வந்து விழுன்னு சொல்லுவாங்க. அதனால் நானும் அதையும் தான் செஞ்சேன். பட் வந்து இந்த மாடு வந்து எனக்கு கஷ்டமே கொடுக்கலைங்க, பரவாயில்ல. நான் வந்து ஒருத்தி என்னங்க பண்ண முடியும், கன்றுக்குட்டியே இழுக்க முடியாது இல்லைங்களா.
ஆமாம்.
அது வந்து மாட்டுக்கு வந்து டெலிவரி பார்க்குறது கண்டிப்பாக எனக்கு தெரியாது. ஏன்னா நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம், அதாவது கிட்டத்தட்ட 2-3 வருஷம் ஆக போகுதுங்க நான் கன்றுக்குட்டி வாங்கிந்து. இதில் போன டைம் வந்து ஹஸ்பண்ட் இருந்து கூட இருந்து பார்த்துக்கினாரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அக்கா தான் வந்தாங்க. அதாவது ஆல்ரெடி நான் ஒரு மாடு வந்து உடம்பு சரியாக இருந்துச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த அக்கா தான் வந்து நம்மளுக்கு வந்து சப்போர்ட்ஃபுல்லாக இருந்தாருன்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை வந்து நம்ம உடச்சிட்டு வந்து போடலாம். அப்போ தான் வந்து அந்த செத்தை வந்து கீழே வந்து விழுமாமா. அதனால நம்ம வந்து முருங்கைக்கீரை சேர்த்தலாம். ப்ளஸ் வந்து வெல்லம் இருக்குது இல்லைங்களா, நெல் வெல்லம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வெல்லத்தை கூட நம்ம உடச்சி கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட வைக்கலாம்.
குடிக்க குடிக்கணும்,
இன்னும் அந்த வயிற்று உள்ள கழிவுப் பொருட்கள்லாம் வெளியே வந்துடும் சொல்லலாம்.
குடிக்க வைக்கணும் படமாவா.
ப்ளட்டு இப்போ ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த செத்தை அப்படின்னு சொல்லுவோம், பை, அதுவும் வந்து நமக்கு கரெக்டாக வந்துடும்.
நின்றுக்கிறாடா, டேய் நின்றுக்கிறாடா.
ப்ளஸ் வந்து இந்த கன்றுக்குட்டி வந்து எழுந்து நிற்கிறதுக்கே ஸ்ட்ரென்த்தே இல்லைங்க, நீங்களே பாருங்கள். இப்போ வந்து எங்கள் மாமனாரும் வந்துட்டார் கன்றுக்குட்டி போடுறதுனால. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து பால் குடிக்க வைக்கலாங்க. அதாவது சீம்பால், மெயினாக வந்து சீம்பால் ரொம்ப நல்லது கன்றுக்குட்டிங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து குடிக்க வைக்கணுங்க.
வாங்கி வச்சிருந்துமா.
ஏன்னா நோய் எதிர்ப்பு சக்தி எதில் இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா அந்த சீம்பால் இருக்குது. அதனால் நம்ம கன்றுக்குட்டிக்கு வந்து நம்ம குடிக்க வைக்கும்போது அதுக்கு ஸ்ட்ரென்த்து வரும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டயர்ட்னஸ் எல்லாம் போய் அது வந்து பாருங்கள் விழுந்துட்டே இருக்குது பாருங்கள்.
கொடுத்துட்ற பையா.
நாங்களும் தூக்குறோம் தூக்குறோம், தூக்கவே முடியலைங்க. அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்தே இல்லை. அது இப்போ தான் திறந்து வெளியே வந்துச்சு இல்லைங்களா, அதனால நம்ம தூக்கவே முடியல.
உட்காந்துக்கோ. அது
நம்ம பிறந்த உடனே என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா கன்றுக்குட்டிக்கு வந்து ஒரு அதாவது ஒரு கையளவு தண்ணி வந்து கொஞ்சமாக குடிக்க வைக்கணும். அப்போ தான் அது வந்து அந்த மயக்கம் அந்த டயர்ட்னஸ் எல்லாம் அதுக்கு போகும் அந்த கன்றுக்குட்டிக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுறோன்னு பார்த்திங்கன்னா குடிக்க வைக்க ட்ரை பண்ணோம். பால் குடிக்க வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணோம், முடியல.
ட்ரை பண்ணு, ட்ரை பண்ணு. ஆ, அப்படிதான்.
அதுவாக எழுந்து நின்று தானாக அதுவே குடித்தாதாங்க உண்டு. பட் நம்ம வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னு பார்த்திங்கன்னா, வாய் வச்சு நம்ம ஃபஸ்ட்டு குடிக்க வைக்க கற்றுக் கொடுக்கணும்.
எழுறா, எழுறா, எழுந்து பால் குடுறா, எழுறா, எழுறா.
நல்லா பெருசாகவே இருந்துச்சு, எங்கள் வயிற்றுலேயே வளர்ந்துட்டு இருந்துச்சு கன்றுக்குட்டி.
வாய் பாரு ஒட்டி மண்.
ஃபஸ்ட்டு போட்டதுமே செகில் தான், இதுவும் செகில் கலர் தாங்க.
ஆ, எடு, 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 எடு.
பிறந்ததுமே எங்களெல்லாம் பார்க்குதுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக அந்த கன்றுக்குட்டி வந்து நம்மளை வந்து நோட் பண்ணுதுங்க. அதாவது அது உலகத்துக்கு முதல் முறையாக வந்ததுனால நம்மளை வந்து கரெக்டாக நோட் பண்ணி நம்மளை பார்க்குதுங்க. எங்கள் மாடு வந்து பர்வேஸெல்லாம் இடிக்கிறதுக்கு முட்டுறதுக்கு பார்க்குதுங்க. அந்த அளவுக்கு இது வந்து ஃபஸ்ட்டில் வந்து யாரையுமே சேர்த்தாது மாடு. கன்று ஈன்ற பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து இடிக்காத மாடு கூட கொஞ்சம் மோஸ்ட்லி தலையாட்டும். பட் அது மாதிரி தாங்க தலையாட்டுச்சு.
நீதான் சொன்னதை ஃபஸ்ட் பார்த்து.
ஆனால் இந்த மாடு வந்து எனக்கு வந்து ரொம்ப ஈஸியாகிடுச்சின்னே சொல்லலாம்.
நேற்று கீரை பார்த்து 10 நாள் வந்துச்சு. நாளாயிடுச்சா?
உங்களுக்கு வந்து போதுமான வசதி, பில் வசதி இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு இல்லைன்னா நீங்கள் கம்பல்சரி நீங்கள் ப்ரெக்னன்சியாக இருக்கும்போதே நீங்கள் விற்றுடலாம்.
யானை உடனே போட்டுச்சு.
மாடு வந்து சினை உள்ள போதே விற்றுட்டிங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் அதிகமாகும்.
அப்பதான் உடஞ்சி உடனே அப்படி
ப்ளஸ் கன்று ஈன்ற பின்னாடி விற்றிங்கன்னா அது பால் கறந்து பார்த்துட்டு எவ்வளோ பால் வருது அப்படின்றதையும் வந்து பார்த்து செக் பண்ணி பார்த்துட்டு தாங்க மாடு வந்து வாங்குவாங்க.
நல்லா பார்த்து
அதனால் காசு வந்து அமௌண்ட் வந்து கம்மியாக தருவாங்க.
குடிக்கிறியா நீ?
பட் நீங்கள் வளர்க்குற மாடு உங்களுக்கு அமௌண்ட் அதிகமாக வேணும், பட் வந்து என்கிட்ட பில் வசதி இல்லை, அதனால் நான் விற்கிறேன் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிங்கன்னா நீங்கள் சினையாக இருக்கும்போதே விற்றுருங்க.
சூப்பரா இருக்கு.
அப்போ தான் உங்களுக்கு அமௌண்ட் வந்து பல்காக கிடைக்கும். அதாவது 70,000 80,000 அந்த மாதிரி ஸ்டேஜில் கிடைக்கும். நம்ம வந்து இல்லைங்க நம்ம வந்து கன்று போட்ட பின்னாடி விற்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா பால் கறந்து பார்த்துட்டு பால் எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு தான் அமௌண்ட் வந்து தருவாங்க. அதனால் உங்களுக்கு லாஸ் ஆகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. பட் வந்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த நொய், அது நொய் சொல்லுவோம் இல்லையா, புளியங்கொட்டை நொய், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா சோளம் ப்ளஸ் கோதுமை, இந்த மாதிரி நம்ம வாங்கிட்டு வந்து அரைச்சி அதை ஒரு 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 கிலோ சேர்த்து நம்ம வந்து மாடை வந்து தயார்படுத்திக்கணுங்க.
ஆ ஆ.
முன்னாடியே நீங்கள் விற்கிறதா இருந்தால், விற்கிறனாலே நீங்கள் அந்த மாதிரி சேர்த்து செஞ்சு பாருங்கள், பால் வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்கும்.
கீழே போகுது வாய் அங்கே வை. அது கரெக்டாக அந்த காம்பான் வச்சு பிடி.
ப்ளஸ் வந்து தட்டு, ப்ளஸ் பச்சை தட்டு, ப்ளஸ் வந்து வைக்கோல், இந்த மாதிரி நிறைய பில்லுலாம் சேர்த்தணும், நெல் பில்லுலாம் சேர்த்தணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து சூப்பராக வந்து பால் வந்து கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நானும் எங்கள் மாமனாரும் அது வாய் வச்சு ரொம்ப ட்ரை பண்ணுறோம், கன்றுக்குட்டி பால் குடிக்கட்டும் அப்படின்னா முடியல. இருந்தாலும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கழிச்சுக்கு அப்புறம் தான் அதே ட்ரை பண்ணி குடிக்க ஆரம்பிச்சிருச்சு பால். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாருங்கள், செத்தை வந்து இன்னும் போடலைங்க, வயிற்றில் தான் இருக்குது. ப்ளஸ் முன்னாடியே வந்து குடி வைக்கலாம் அப்படின்றதுக்காக, அது போடட்டும் அப்படின்றதுக்காக குடி வைக்கலாம் அப்படின்றதுக்காக ட்ரை பண்ணியிருந்தோம். அதுவே கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி போய் என்னென்ன பண்ணுது பாருங்கள் இந்த கன்றுக்குட்டி. புது அனுபவமாக இருக்கிறவங்க பயப்பட வேண்டாம், சிம்பிள் தான்.
நாலு குத்திச்சு.
பட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வருமானத்துக்கு வந்து தரக்கூடியதுன்னே சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிட்டத்தட்ட காலையில் ஒரு 5 லிட்டர், மார்னிங் அதாவது ஈவினிங் ஒரு 5 லிட்டர் கொடுக்கும். அப்படி கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு லிட்டர் வந்து இப்போ வந்து எவ்வளோ போகுதுன்னு பார்த்திங்கன்னா 40 ரூபா. அதாவது ஒரு லிட்டர் வந்து 40 ரூபான்னா நம்மளுக்கு வந்து 38 ரூபா அந்த மாதிரி போடுவாங்க, இல்லைன்னா 35 ரூபா அந்த மாதிரி போடுவாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்திங்கன்னா ரெண்டு நேரத்துக்கு 10 லிட்டர் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பைத்னா 40, 400 ரூபா வந்துடுதுங்க. கிட்டத்தட்ட ஒரு காலையில் ஒரு 2 மணி நேரம், ஈவினிங் ஒரு 2 மணி நேரம் டைம் பாஸ் பண்ணணுங்க. அதாவது டைம் பாஸ் இல்லைங்க, நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த டைம் பாஸ் பண்ணுற டைமிங்கில் நம்ம வந்து இந்த வேலையை நம்ம செஞ்சிங்கன்னா நமக்கு வருமானம் வந்து ஈஸியாகவே வரும்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம செத்தை வந்து போட்டாச்சு. மாடு கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நமக்கு வந்து செத்தை மாடு வந்து போட்டாச்சு. சில மாடுங்களெல்லாம் ரொம்ப லேட் ஆகும், ப்ளஸ் அதே நமக்கு டார்ச்சர், டென்ஷன் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். பட் வந்து என் மாடு வந்து பார்த்திங்கன்னா டெலிவரியும் இருக்கட்டும், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த செத்தை போடுறதா இருக்கட்டும், சீக்கிரமாக போட்டாச்சு. ஏன்னு பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த அளவுக்கு அதை பார்த்துக்கினேன். பட் வந்து என்னால் அதர் தீனி வந்து கொடுக்க முடியலனாலும் அது கரெக்டான புல் ப்ளஸ் கரெக்டான தண்ணி இந்த மாதிரி கரெக்டான டைமில் கரெக்டாக பார்த்தேங்க. அதனால மாடு வந்து ஒரு கிட்டத்தட்ட சூப்பராகவே டெலிவரி முடிஞ்சாச்சு, செத்தையும் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம அந்த செத்தையை வந்து ஒரு குச்சிலேயோ இல்லை கை பிளாஸ்டிக் கவர் போட்டோ அதெல்லாம் எடுத்து நம்ம கீழே கொஞ்சம் பில் போட்டு மேலே கொஞ்சம் பில் போட்டு கவர் பண்ணிக்கலாங்க. கவர் பண்ணிவிட்டு மேலே இன்னொரு பை போட்டு ஸ்ட்ராங்காக கட்டிடணுங்க.
தூரமாக தட்டு மட்டி மாதிரி
அது வந்து எங்கே கட்டணும்னு பார்த்தீங்கன்னா
இங்க கட் பண்ணி அப்படியே
பால் உள்ள மரத்தில் வந்து கட்டணுங்க. அதாவது வெப்பால மரம் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம கிராமத்தில். அந்த வெப்பால மரத்தில் போய் கட்டிடுவோம். அப்புறமா அது தனியாக இருக்கட்டுங்க, அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் ஒரு வீடியோவில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து சுடு தண்ணி காய வச்சு நல்லா அரை ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மடியெல்லாம் எல்லாம் பால் மடி ஃபுல்லாகவே நம்ம எல்லாமே கழுவி விட்டுறணுங்க. ஃபுல்லாக க்ளீனாக இருக்கணும். மாடு வந்து உடல் வலிக்கும், மாட்டுக்கு வந்து அந்த கன்று ஈன்றதுனால உடல் வலி அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம வந்து க்ளீன் பண்ணிடணும். தண்ணி சுடு தண்ணி நல்லா வெத வெதன்னு காய வச்சு ஒரு 2 அணக்குடை அளவுக்கு தண்ணி காய வச்சு நல்லா குலுக்கி வச்சிடணுங்க. குலுக்கி வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இடணுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வந்து காலுக்கு ப்ளஸ் முதுகு ப்ளஸ் நெத்திக்கு இதெல்லாம் மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு நம்ம திருஷ்டி சுற்ற போகிறோம். அதாவது திருஷ்டி எதுக்கு சுற்றுறோம்னா தாயும் கண்ணும் நலமாக இருக்கணும், ப்ளஸ் வந்து அடுத்தவங்களுடைய கண் வந்து படாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு தட்டில் வந்து பார்த்திங்கன்னா குங்குமம், சுண்ணாம்பு ப்ளஸ் வந்து துடப்பக்குச்சி, நெக்ஸ்ட்டு மிளகாய், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து 2 கற்பூரம், ஒரு மிளகாய் சேர்த்துட்டு நம்ம திருஷ்டி எடுத்து தனியாக ஆரத்தி எடுத்து நம்ம சுற்றி தனியாக போட்டுக்கலாங்க. ப்ளஸ் வந்து இன்னொரு விஷயம் என்னன்றாங்கன்னா, பால் வந்து கன்று ஈன்ற பின்னாடி கன்று குட்டிக்கு வந்து குடிக்க வைக்கணுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா கன்று குட்டிக்கு வந்து சத்து வந்து நிறைய போகணும். என்ன சத்துன்னு பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ள சீம்பால் வந்து குடிக்க வைக்கணுங்க. நீங்கள் ரொம்ப குடிக்க வச்சிட்டிங்கன்னா கன்றுக்குட்டிக்கு அது வந்து பேதி எடுக்கும். அதனால் நம்ம அதிகமாக குடிக்கக்கூடாது. நார்மலாக அது நிற்கிற அளவுக்கு ஸ்ட்ரென்த்து வேணும் இல்லைங்களா, அதுக்காக நம்ம வந்து பால் குடிக்க வைக்கணுங்க. ஃபஸ்ட்டு பால் குடிக்க வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மடியில் இருக்கிற மொத்த பாலையும் நம்ம கறந்து எடுத்துடணுங்க. இல்லைன்னா மடி வீக்கம் இந்த மாதிரி பிரச்சனை வந்து மாட்டுக்கு வந்துருங்க. உடல் வந்து ஃபீவர் அடிக்கும். ப்ளஸ் வந்து மாடு கன்று போட்டதுமே நீங்கள் ஒரு 10 நாளைக்கு இல்லாது 8 நாளைக்கு வந்து சுடு தண்ணியில் தாங்க தீனி வைக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து மாடு வந்து நலமாக இருக்குங்க. அதாவது தீவன பயிர், வைக்கோல், அதாவது தீவன பயிர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 10 டேஸ்க்கு வந்து போடக்கூடாது. கூழ், அதாவது
நல்லா எட்டி பார்த்துன்னு.
புளியங்கொட்டை கூழ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா 10 டேஸ் மேலாச்சு தான் வைக்கணுங்க, முன்னாடி வைக்கக்கூடாது.
போட்டோ எடு, சைடில் அப்படியே போட்டோ அனுப்பு.
நமக்கா?
ஒரு 10 நாளைக்கு சுடு தண்ணியில் பூசா வைக்கணுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நெல் பில் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த பில் மட்டும் தாங்க போடணும். இல்லைன்னா இந்த நார்மலாக நிலத்தில் கிடைக்கிற புல்லை வந்து புடிங்கிட்டு வந்து போடலாங்க.
நார்மலாக.
நார்மலாக சீம்பால் வந்து பார்த்திங்கன்னா மாடு கன்று போட்டால் ஒரு 2-3 டைம்ஸ் நம்ம கறப்போம், ஈவினிங் மாலை. அப்படி கறக்கும்போது ஒரு 3 டைம்ஸ் சீம்பால் கிடைக்கும். மற்ற டைம் வந்து நார்மல் பால் கிடைக்கும். அது வந்து நம்ம சொசைட்டியில் சேல் பண்ணிக்கலாங்க.